வணக்கம். வாரம் ராசி பலன் மேசம். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் இங்கே 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சடைகிறாரு. 4ஆம் இடத்துல நீச்ச அமைப்பில் சில மாதங்களாக இருந்தார். உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் வருத்தங்களை கொடுத்த செவ்வாய் இப்போது 5ஆம் இடம் பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சடைகிறாரு. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சொத்து விஷயங்களிலும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இப்போது உங்களுக்கு உண்டாக போகிறது. ஒரு தெளிவான முடிவு எடுக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகிறது. மனதளவில் இருந்த கஷ்டங்கள் விலகக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வாரத்தின் ஆரம்பத்திலே சந்திரன் உங்களுடைய ராசியை பார்ப்பது என்பது ஒரு சிறப்பு. ஆரோக்கிய அமைப்பும் வண்டி வாகன சேர்க்கையின் மூலயமாக நல்ல ஒரு அமைப்பு. படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் நாட்டம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல் இப்பொழுது புதிதாக வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. சந்திரன குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு சுபகிரகங்கள் இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் பார்வை செய்கிறதுனால அதற்கான ஆரம்ப அமைப்பு இப்போது உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் ராகு அமர்ந்து குருவின் பார்வை இருப்பதனால் இப்போ தன புழக்கம், தனலாபம், நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே செவ்வாயுடன் கேது இணைவு பெறாரு 5ஆம் இடத்துல. அதனால் உங்களுடைய எட்டுக்குடையவராக இருக்கிறதுனால வழக்கு சொத்து சார்ந்த விஷயங்களில் இப்போது உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு இப்போது உங்களுக்கு உண்டாகும். அதே போல் ஏழரை சனியினுடைய அமைப்பில் முதல் பாதியான விரைய சனியில் நீங்கள் இருக்கிறீங்க. இப்பொழுது உடல் ரீதியில் பாதிப்புகள் இருந்தாலும் கூட சுக்கிரன் ராசியில் இருக்கிறதுனால இந்த வாரம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விரய சனியில் முக்கியமாக வருமான அமைப்பெல்லாம் சீராக வரும். அதே போல் வருமானத்தை சிக்கனம் பிடித்து வைத்து கொள்வது நல்லது. அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தை கவனமாக இருப்பது நல்லது உடல் ஆரோக்கியத்தில். அதே போல் உங்களுடைய எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் சரியாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் 6ஆம் அதிபதி இங்கே 3ஆம் இடத்தில் குருவுடன் இணையிறதுனால வேலை அமைப்புகள் ஏதாவது ஒரு புதிதாக இப்போ வேலையை மாற்றணும், இல்லை இருக்கிற வேலையில் திருப்திகரமாக இல்லை அப்படின்ட்டு இருக்கிறவங்களோ அதற்கான மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. தொழில் அமைப்புகளில் செலவினங்கள் இருப்பவர்களுக்கு கூட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்குது. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.